வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் மதியம் மூன்று முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிற சூப்பர் ஹிட் சீரியல் தான் தங்கமகள் சீரியல். இந்த சீரியலில் முக்கியமான சீரியல் நடிகை மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தங்கமகள் சீரியலில் ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரமாக பைரவின்ற கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் பிரபல நடிகை காயத்ரி ஜெயராமன் அவங்க. இவங்க இப்போது இந்த சீரியலை விட்டு திடீர்னு விலகிட்டாங்க. இவங்க ஏன் இந்த சீரியலை விட்டு விலகினாங்கன்றது எதுவுமே அஃபீஷியலாக வெளியிடல. தங்கமகள் சீரியலில் காயத்ரி ஜெயராமன் அவங்களுக்கு பதிலாக பைரவி கதாபாத்திரத்தில் இனி ஜீவிதா அவங்க நடிக்க போகிறாங்க. இதை ஜீவிதா அவங்களே அஃபீஷியலாக இனி உங்கள் விஜய் டிவியில் தங்கமகள் பைரவியாக உங்கள் ஜீவிதா இவ்வாய்ப்பினை திருப்ப திரும்ப தந்த விஜய் டிவிக்கு பெரிய நன்றி மற்றும் ஆதித்யா டைரக்டருக்கும் நன்றின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. தங்கமகள் சீரியலில் இனி பைரவியா ஜீவிதா அவங்க தான் நடிக்க போகிறாங்க. ஜீவிதா அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் கெட்டி மேளம் சீரியலில் லீடு ஹீரோவாக கவின் கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்த சங்கரேஷ் அவர்கள் கவின் கதாபாத்திரத்திலேருந்து விலகிட்டார். அவருக்கு பதிலாக கவின் கதாபாத்திரத்தில் ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்கிறவர் கிறிஸ்டி அவர்கள். கிறிஸ்டி அவர்களோட முதல் சீரியல் இதுதான். கிறிஸ்டி அவர்களுக்கும் தமிழ் நியூஸ் சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோ இவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.